இன்றைக்கி இந்த வீடியோவில் நமக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டு பெரியவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருளாக, பாதுகாப்பான பொருளாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எந்த பொருள் எந்தெந்த விலை அப்படிங்கிறது நல்லா புரியும். இந்த வீடியோ நான் குரோம்பேட்டையில் இருக்கிற சரவணா ஸ்டோரில் எடுத்தது. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த பொருள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேக் மாதிரி இருக்குது. மேலே நமக்கு டைட்டாக ஒரு மூடி போட்டது மாதிரி இருக்குது. இது உள்ளே நம்ம ஐஸ் கட்டியை ஃபுல்லாக நம்ம இது உள்ளே போட்டுட்டு நம்ம இதில் ஒத்தடம் கொடுக்கறது மாதிரியாக நமக்கு ஒரு பலூன் மாதிரி நமக்கு இது நல்ல ஒரு ரவுண்டு ஷேப்பில் நமக்கு விரிகிறது மாதிரி உள்ள டைப்பாக இருக்குது. இது நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுக்கறதுக்கு வசதியான ஒரு பேக்காக தான் இருக்குது. இப்போ அடுத்ததாக இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் வாட்டர் பேக்கு தான் இது. இது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது. மேலே வெல்வெட்டில் கவர் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நமக்கு எல்லார் வீட்டுக்குமே நமக்கு இது ஒரு தேவையான பொருள். நம்ம வீட்டு பெரியவங்க இருந்தாங்கனாக்கா இன்னும் நமக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் எங்கள் வீடுகளில் வெளிநாட்டிலேருந்து வரும்போது இதெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. எங்கள் வீட்டு பெரியவங்களுக்கும் எங்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு காஃபி மேக்கர் தான். இது பெரியவங்க அடிக்கடி காஃபி குடிக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ இந்த காஃபி மேக்கரை பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸ் தான் இது. இதில் அஞ்சு கப் அளவுக்கு காஃபி போட்டுக்கலாம். ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்குறாங்க. அவங்க எப்போல்லாம் காஃபி குடிக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ இதில் அவங்களே கூட காஃபி போட்டு தானாகவே அவங்க குடிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுபோல் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கேஸ் ஸ்டவ்வில் அவங்க போகும்போது அடுப்பை நம்ம சில நேரத்தில் அவங்க ஆஃப் பண்ணாமல் வந்துடுவாங்கன்னு நம்மளே போய் அடிக்கடி அடுப்பை செக் பண்ணுறது மாதிரி இருக்கும். இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா இது மேலே உள்ள லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இது சின்னதாக நம்ம காஃபி தூள் போடுறது மாதிரி இது உள்ள ஒரு வடிகட்டி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம தண்ணியோட அளவும் அவங்க அதிலே வச்சுருப்பாங்க, எத்தனை கப் அளவு தண்ணி ஊற்றுனு அப்படிங்கிறத. இப்போ சைடில் நமக்கு ஒரு ஒயிட் கலரில் ஒரு கிளாஸில் இது போல் கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம இந்த அளவுக்கு தான் மேக்ஸிமம் மினிமம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு தண்ணியை நம்ம அது உள்ளே நம்ம ஊற்றிடணும். இதோட விலை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு ரூபா. சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸ் தான் இதோடது. இது ரெண்டு வருஷம் உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. இந்த கப்பில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு காஃபி தூள் நமக்கு வடிகட்டி ஃபில்டர் ஆகி இதில் வந்துடும். நம்ம தேவைப்படுற அளவுக்கு நம்ம காஃபியை நம்ம அப்பப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது நமக்கு ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு காஃபி மேக்கர் தான். இது நம்ம அவசியம் பெரியவங்க இருக்கிற வீட்டுக்கு எல்லார் வீட்டுக்குமே நம்ம தேவைப்படும். இது அடுத்ததாக பார்க்க போகிறது இப்போ ஜூஸ் மேக்கர் தான் இது. கொஞ்சம் வயசானவங்க இருந்தாலே நம்ம அடிக்கடி ஆரஞ்சு ஜூஸ் தான் போட்டு கொடுப்போம். இப்போ அதை பார்த்திங்கன்னா நம்ம கையால் அவங்க பிழிஞ்சு எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நமக்கு. இப்போ அதெல்லாம் தேவையில்லை. இப்போ இதை பார்த்திங்கன்னா இந்த மிஷின் நம்ம வாங்கி வச்சுருக்கும் போது இதில் நம்ம ஆரஞ்சு பழத்தை கட் பண்ணிவிட்டு மேலே நம்ம அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா போதும். ரொம்ப அழுத்தம்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. ரொம்ப ஈஸியாக நமக்கே கூட அவங்க இதில் ஜூஸ் போட்டு கொடுத்துருவாங்க.
அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு இது ஜூஸ் மேக்கர் தான் இது. இப்போ இதுலேயே நமக்கு எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக கழட்டுறது மாதிரியாக தான் இருக்குது. இது மேலே உள்ள மூடியை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள ஜூஸை நம்ம தனியாக கிளாஸில் ஊற்றுறது மாதிரியே நமக்கு வச்சுருக்கிறாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான் நமக்கு. இதுலேயே நமக்கு ரெண்டு சைஸில் நமக்கு வருது. சின்ன சைஸில் ஒன்று வருது, இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ்லேயும் வருது. இப்போ இதுக்கு ரெண்டு நமக்கு ஜூஸ் போடுறது மாதிரி ரெண்டு கேப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆரஞ்சு கலர்லேயே இதில் பாருங்கள் ரெண்டு கேப்பு இருக்குது. இது நம்ம அப்பப்போ எடுத்து நம்ம இதை ரிமூவ் பண்ணி கழுவி கொடுத்துடலாம். அவ்வளோதான். இது சூப்பரான முறையில் நமக்கு இது யூஸ்ஃபுல்லாகும். இது பெரிய சைஸு சின்ன சைஸு ரெண்டு சைஸில் இருக்குது. சின்ன சைஸை பார்த்தீங்கன்னாக்கா இதோட விலையை ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா. இதோட விலை ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருந்தது. இப்போ ஆஃபரில் இந்த விலையில் கிடைக்கிது. இதுலேயே உங்களுக்கு பெரிய சைஸு ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ரூபா வருது. இதில் ஒன்றும் பெரிய அளவில் டிஃப்ரெண்ட் இல்லை, எழுபது ரூபா தான் வித்தியாசம் வருது. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ரெஸ்டீஜில் உள்ள குக்கர் தான் இது. மேலே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த மூடி மட்டுமே உங்களுக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு டைப்பில் இதை பண்ணியிருக்கிறாங்க. இது நம்ம பெரியவங்களுக்காக வேண்டிய உள்ள குக்கர் அப்படின்னு சொல்லலாம். இது நம்ம ஒரு லாக் பண்ணுறது அவ்வளோ ஈஸி. அவங்க கஷ்டப்பட்டுட்டு கைப்பிடியை பிடிச்சி ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மேலே உள்ள ரவுண்டு டைப்பில் உள்ளதை லைட்டாக இப்படி நம்ம இந்த சைடு நம்ம திருப்பினோம்னாக்கா நமக்கு ஓப்பன் ஆகிடும். நம்ம அதுவே நம்ம சைடில் இதை திருப்பினோம்னா லாக் ஆகிடும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது நமக்கு நல்ல ஒரு டைட்டான ஒரு மூடியாக கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வெடிச்சிரும், நமக்கு மேலே உள்ளது நமக்கு லீக் ஆகும் அப்படின்னு நம்ம கவலைப்பட வேண்டியில்லை. மற்ற குக்கர் மாதிரி இல்லாமல் இந்த குக்கரில் அவங்களே கூட சமைச்சிக்குவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான் இது. இதோட விலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒரு ரூபா. இது நாலாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய்க்கு எம்ஆர்பி போட்டிருக்கிறாங்க. இது மூணு லிட்ரு உங்களுக்கு. இது ஹேண்டி குக்கர் அப்படின்னு சொல்கிறது. இது அஞ்சு வருஷம் நமக்கு வாரண்டி கொடுத்துருக்குறாங்க. இது தைரியமாக நம்ம இந்த விலைக்கு வாங்கலாம். மேல் மூடி உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், உள்ளே நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நான்ஸ்டிக்கில் கொடுத்துருக்குறாங்க. நம்ம செய்கிற எந்த பொருளுமே சமைச்சது ஒட்டவே ஒட்டாது. அந்த அளவுக்கு நமக்கு ஒர்த்தாக உள்ளது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதும் போல் விசில் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ராங்கான ஒரு பொருள் தான் இது. நம்ம மூடி திறக்கிறதுக்கு மூடுறதுக்கு பெரியவங்க கஷ்டமே பட வேண்டியில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?